ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னோட குட்டி சுட்டீஸுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஆமாம், உங்களை மாதிரி அழகா குட்டியாக சுட்டியாக இருக்கிற ஒருத்தரை பற்றி தான் பேசலான்னு இருக்கேன். ஆமாம், தாவீது தான் அவர். தாவீது சின்ன வயசுலேயே ஆடுகளை மேய்க்கிறதுல ஆர்வம் காட்டி வந்தார். ஆண்டவரோடு அவர் இசைந்து இருந்தார். அதனால ஒரு நாள் ஆண்டவர் அவர் கூட இருக்கிறத வெளிப்படுத்தும் முகமாக ஒரு சம்பவம் நடந்தது. ஆமாம், சின்ன வயசுலேயே சகோதரர்களை நேசித்து சகோதரர்களுக்காக சாப்பாடு எடுத்துட்டு போகும்போது அங்கே ஒருத்தர் இருந்தார். அவர் தான் கோலியாத்து. அவர் ரொம்ப பலனுள்ளவராகவும் பெரிய உருவம் கொண்டவராகவும் இருந்தார். ஆமாம், தாவீது சின்னவங்களா சின்ன மனசுள்ள சின்ன குட்டியா இருந்தார். ஆனால் அவர் கூட பெரிய ஆண்டவர் இருக்கதா அவர் உணர்ந்தார். அதனால நான் சின்னவனா இருந்தாலும் என் கூட இருக்கிற ஆண்டவர் கோலியாத்தை ஜெயிக்க எனக்கு பலன் தருவார் என்று யுத்தத்தில் இறங்கினாரு. கோலியாத்தை தோற்கடிக்கும்படியாய் தாவீதோடு ஆண்டவர் இருந்து என்ன செய்தார் தெரியுமா? சின்ன கல்லை வச்சு தாவீது கோலியாத்தை அடிச்சாலோ கோலியாத்து பின்னாடி இருந்து ஆண்டவர் கோலியாத்தை தோற்கடித்தார். ஆமா, இன்னைக்கு நீங்க எல்லாரும் சின்னவங்களா இருந்தாலும் உங்க கூட ஆண்டவர் இருக்கிறாத வெளிப்படுத்தும்படியாக நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும் தெரியுமா? ஜெபிக்கணும். உங்களுடைய காரியங்களுக்காகவும் உங்களுடைய பெற்றோர்களுக்காகவும் நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாருன்றது வெளிப்படுத்தும் அல்லவா? ஆமா, இன்னையிலிருந்து நீங்க எல்லாரும் ஜெபிக்க போறீங்க. எப்படி தெரியுமா? என் கூட இருக்க பெரிய ஆண்டவரே, நீங்க எனக்காக யுத்தம் பண்ணுங்க, எனக்காக நீங்க எல்லாவற்றையும் செய்யுங்கன்னு ஜெபிங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. குட்டீஸ், பாய்.